MohanDairyFarm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய ஹெச்எப் கிராஸ் கிடேரியோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஹெச்எப் கிராஸ் கிடேரிங்க, தலையீத்து கிடேரிங்க, நாலே பல்லு தாங்க போட்டிருக்கு. தலையீத்திலேயே நல்ல ஒரு பெரிய மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுங்க. வெயில் மழை எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா பின் அகலத்தை பாருங்கள், நல்ல ஒரு அகலமான மாடுங்க, நல்ல ஒரு வெயிட்டான மாடுங்க. தலையீத்துலேயே கிராஸ் டைப்பில் இவ்வளவு மடி அமைப்பு உள்ள மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க. தலையீத்துலேயே ஒரு 15 லிட்டர்லேருந்து ஒரு 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க இந்த மாட்டில். இந்த மாட்டை பற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள், தலையீத்துலேயே மடிக்கூச்சங்கிறது இந்த மாட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நல்லா பாருங்கள், மடிக்கூச்சங்கிறது கொஞ்சம் கூட இந்த மாட்டுக்கு இருக்கவே இருக்காதுங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு நீளமான காம்புங்க, நல்ல கருங்காம்பில் நல்ல ஒரு நீளமான காம்புங்க. நல்லா பாருங்கள், நல்ல காம்பு இடைவெளியை நல்லா பாருங்கள். நல்ல இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாட்கள் எடுத்துக்குங்க. இந்த மாடு தேவைப்படுங்கிற நண்பர்கள் நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.